வேறு எதுவும் போர் எதுவும் போட்டிருந்தீங்கன்னா சொல்லுங்கள்.
போர் ஒன்றும் போடல.
இது உடன்குடி மற்றும் சாத்தான்குளம் தூத்துக்குடி மாவட்டம் அருகே உள்ள நல்லூருங்கிற ஊர். இந்த இடத்துல இதுவும் போர்வெல் போடலாம் அவங்க. இதுதான் முதல் போர்வெல் போடுறதுக்காக உள்ள முதல் ஆய்வு. உங்களுக்கு நான் ஏற்கனவே கரண்ட் மீட்டர் வச்சு பார்த்துருக்கேன். அதாவது எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வே மெத்தடில் உங்களுக்கு பாயிண்ட் பார்த்து கொடுத்துருக்கேன். சரிதானே?
ஆமாம் ஆமாம்.
எந்த ஊரில் இது?
சாலைப்புதூர்.
அது சாலைப்புதூருங்கிற ஊரில். அது ஒரு 2.5-3 வருஷம் இருக்கும் கண்டிப்பாக.
ஆமாம், கூடாச்சு.
கூடாச்சு, அதான் 3 வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
3 வருஷம்.
அது ரெண்டுமே சொன்னபடி தண்ணி வந்துச்சு.
ஆமாம்,
அது ஓடிட்டுருக்கா இப்போ?
ஓடிட்டு நான் கொஞ்சம் குறையா தண்ணி.
ஒரு ஏன்னா அது 100 அடி என்னமோ வந்த மாதிரி ஞாபகம். நீங்கள் எனக்கு சொன்னீங்க 100 அடியா 150 அடி 160 200 அடிக்குள்ளே வந்த தண்ணி அது.
120 160. ம்.
ஸோ உங்களுக்கு 2 பாயிண்ட் ரெக்கமெண்ட் பண்ணால் 2 பாயிண்ட்டும் போர்வெல் போட்டிங்க, தண்ணி வந்துட்டு.
தண்ணி வருது.
அதுக்கு பிறகு 3 ஆண்டுகளுக்கு பிறகு பல தடவை ஃபோன் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
ஆனால் என்னை கூப்பிடலை. உன் மனசு செட் ஆகி இப்போ தான் கூப்பிட்ருக்கீங்க. இது உள்ளதை உள்ளபடி காட்டும். ஆனால் என்ன ஆழம் கொஞ்சம் முன்ன பண்ண வரும். அதுக்கு தான் உங்கள்கிட்ட முதல்ல நான் ஆழத்தை கேட்டுக்கிட்டேன்.
ம்.
இதில் நீங்கள் அதிகப்படி இது மினிமம் 125 மீட்டர் ஆழம் தான் பார்க்க முடியும்.
ம்.
125 மீட்டர்னால் அது எவ்வளோக்குள்ளே ஸ்கேன் ஆகிருக்கு, எவ்வளோ டெப்த்துன்னு சொல்கிறேன். அத்தனை அடிக்க ஆழமாக போர் போடணும். 400 அடி, 125 மீட்டர் 400 அடிக்கிட்ட வரும்.
ம். ம்.
அத்தனை அடி ஆழம் நீங்கள் போர்வெல் போடணும். அதுக்குள்ளே உள்ள தண்ணி வந்துடும்.
ம்.
இங்கே இதே ரோட்டில் ஒரு ஆள் நான் அவர் சூப்பர் மார்க்கெட்டெல்லாம் வச்சுருக்காரு.
நடுவுரிச்சியில் பார்த்துருக்கீங்க அந்த முக்கு. ஆமாம், அந்த அந்த முக்கு வீடு.
பெரும் கரெக்ட், அதே தான்.
ம்.
சரியான தண்ணி அவருக்கு.
ம்.
200 to 300 அடிக்குள்ளே வந்துச்சு அவருக்கு.
ம்.
மறுபடியும் அடிக்கடி போவேன். இந்த உங்கள் ஊரை கடந்து தான் பெரிய தலைக்கெல்லாம் போனேன்.
ம்.
மறுபடியும் இங்கிட்டு இன்னொரு ஊர் உண்டு, ஒரு இஸ்லாமியருக்கு பார்த்து கொடுத்தேன். அவருக்கும் தண்ணி வந்துட்டு.
மிஷினு காரில் இருக்கும்.
என்னது இதான் மிஷின் ஐயா?
இதுதான் மிஷினா?
இல்ல, சிலவிய காருக்குள்ள வச்சும் கவலாம்.
இதான் மிஷின்னு. இங்கே வந்துடும். இப்போ படம் காமிக்கும் உங்களுக்கு பாருங்கள்.
ம்.
ஆப்பு மூலம் இதுக்கு கனெக்டர்.
செட்டலைட் மூலமா.
சேட்டலைட் மூலமாக வர்றது.
நம்ம முன்னால்.
கம்பி அடித்து படாத பாடு பட்டோம். அது வெவ்வேறு இடத்துல சம்மட்டி கம்பியெல்லாம் தூக்கிட்டு அலைஞ்சோம். அவர் ஆள் ரெடி பண்ணி வச்சுருந்தார். அதனால் பார்த்துட்டு அலைஞ்சோம். இது ரொம்ப சிம்பிள் டெக்னிக்.
ம்.
என்ன கணிக்கிறது ரொம்ப கரெக்டாக கணிக்கணும்.
ஆமாம், ஏன்னா நீங்கள் இதில் தானே இருக்கிய, வருஷக்கணக்கில் இதில் இருக்கா, உங்களுக்கு அனுபவம் இருக்கும்.
சும்மா எல்லா இடத்துலையும் பண்ண முடியாது. ஆமாம். இந்த ஏரியாவில் வந்து பாறை அமைப்பு மேற்கு கிழக்கு. அதனால தான் நான் வடக்கு தெற்கு ஸ்கேன் பண்ணுறேன்.
ம்.
இது நம்ம கிழக்கு மேற்கே ஸ்கேன் பண்ணால் தப்பான ரிப்போர்ட் வரும்.
வரோம், கண்டிப்பாக வராது.
இப்போ கூட வரும்போது ஒரு ஆள் ஃபோன் பண்ணுறாரு, நான் தேங்காய் சுற்றி பார்த்துட்டு அலைஞ்சேன்.
ஆ. தேங்காவா?
கேளுங்க, இப்போ மீட்ரு வாங்கியிருக்கேன், நீங்கள் பயன்படுத்துகிற மீட்ரு தான் வாங்கியிருக்கேன்.
ஆ. ஆ.
ஆனால் என்னால் சரியாக கணிக்க முடியல, ஒரே ஃபெயிலியர் ஆகுது அப்படிங்கார்.
ஆ. ஆ.
அப்போ நீங்கள் ஜியாலஜி படித்தாலான்னு கேட்கேன்.
வேலைக்கு படித்தா தான் செய்ய முடியும்.
படித்தா தான் அந்த பாறையை இப்போ ஆராய்ச்சி பண்ண முடியும்.
ம்.
பாறையை இப்போ ஆராய்ச்சி பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஸ்கேன் பண்ணுங்கள், கரெக்டாக வரும்.
ஆமாம்.
ஆனால் ஆழம் மட்டும் கரெக்டாக வராது. அதை நீங்கள் தான் கணிச்சு சொல்லணும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன்.
ம்.
இப்போ நிறைய பேர் கம்பு தேங்காய் சுற்றினவங்களாம் இதை வாங்கிட்டாங்க.
ஆமா. ஆ.
அப்போ நான் கேட்டேன், தேங்காய் வச்சு இவ்வளோ நாளும் கொடுத்தீங்களே, அது என்ன நோக்கத்தில் கொடுத்தீங்க?
ம்.
சார் அது ஏதோ பல போர் போட்டால் ஒன்று ரெண்டாவது சக்ஸஸ் ஆகும், அதான் அதிர்ஷ்டம். அதாவது ஒன்று புரிஞ்சுக்கங்க, பூமிக்கு கீழே தண்ணீர் இல்லாத இடமே கிடையாது.
அதாவது ம்.
நீங்கள் ஒன்று விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு பண்ணுங்கள், இல்லை நீங்கள் விரும்புகிற இடத்துல போர் போடுங்க.
ம்.
எல்லாம் அவங்களும் அவங்க விரும்புகிற இடத்த தான் கொடுக்காங்க.
ம்.
சில இடங்கள் சக்ஸஸ் ஆகும்.
ம்.
விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு பண்ணாலுமே என்னுடைய கவனக்குறைவால் ஒரு 4-5 போர் ஃபெயிலியர் ஆகும்.
ம். ம்.
அந்த கவனக்குறைவு கூட ஏற்படாதபடி நான் கவனமாக இருக்கணும்னு தான் பெரும்பாலும் நிறைய பேச மாட்டேன்.
ம்.
என்னை முழு கவனமாக கான்சன்ட்ரேட் பண்ண விடுங்க.
ம்.
100 ஆப்ரேஷன் பண்ணால் 4-5 பேஷண்ட்டை காலி பண்ணுவார் டாக்டரு.
ம். கண்டிப்பாக.
வக்கீல் வந்து 100க்கு 100 கேஸை வின் பண்ண போகிறது கிடையாது.
ம்.
ஆனால் என் நோக்கம் 100க்கு 100 உங்களுக்கு சரியான ரிசல்ட்டை சொல்லணுங்கிறது என்னுடைய நோக்கம்.
ம்.
ஆனாலும் 1-2 மிஸ் ஆகுது.
ம்.
இப்போ நடுமத்தியில் இப்போ பைப் லைன் கிடக்கு, அதனுடைய பாதிப்பால் எதுவும் பிரச்சனை வருமானு நான் அந்த ரிப்போர்ட் வந்த பிறகு ஆராய்ச்சி பண்ணுவேன்.
ம். ம். அந்த மோட்டரை நிப்பாட்டிடுமா?
இப்போ ராக்கெட்டு 100
தண்ணி போகிறத நிப்பாட்டிடுமா?
நிப்பாட்டினா நல்லது தான். ஆனாலும் பைப்பில் தண்ணி கிடக்கும்ல, பார்ப்போம்.
பைப்பில் தண்ணி கிடக்கும்.
இல்லைன்னா அடுத்த ஸ்கேனு அந்த பைப்பை அவாய்ட் பண்ணிவிட்டு
இல்லாட்டி அங்கே ஒன்று ஒன்று ஆ
மேலே தான் நடக்குது. மேலே தான் நடக்குமா?
மேலே தான் அடக்கி, இவ்வளோ தான், இவ்வளோ தான் அடக்கி.
மேலே தான் கிடக்கு.
நீ இவ்வளோ தான் நடக்கும்.
இல்லை,
சரி சரி, இருந்தாலும் பூமி கீழே உள்ள ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணுது. நமக்கு கெட்ட நேரம் அதையும் சேர்த்து தண்ணி இல்லைன்னு காமிச்சிட்டோன்னா பெரிய ரொம்ப போயிடும். பார்ப்போம் இந்த ரிசல்ட்டு எப்படி வந்துன்னு பார்த்துக்கிட்டு.
மோட்டர் ஆஃப் பண்ணிவிட்டு அங்கே திருப்பி விட்டு.
முதல் ஸ்கேன் முடிவில் 7.50 மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வந்திருக்கு. 80 மீட்டர் ஆழத்தில் தான், வெறும் 260 அடி தான். அதிகப்படி 300 அடி தான் அங்கே போடணும்.
அப்படியா? 200.
60 அடிக்குள்ளே, 260 அடிக்குள்ளே.
ஆ.
அது 80 அடியில் வந்துட்டுனாலும் அது கீழே ஸ்டோரேஜுக்காக போட்டு நிப்பாட்டுங்க. 260 300 அடியில் கூட வரலாம். நீங்கள் மேக்ஸிமம் 300 அடி போட்டால் போதும். ஆனால் நம்ம ஸ்கேன் பண்ண ஆழம் எவ்வளோங்கிறத காமிச்சிருந்தேன். சில சமயம் 300 அடிக்குள்ளே வரலை அப்படின்னா நான் ஸ்கேன் பண்ண ஆழம் 400 420 அடி அது வரைக்கும் போட வேண்டி வரும்.
ம்.
அதுக்குள்ளே தண்ணி வந்துடும். இது அது எவ்வளோ அளவு என்னங்கிறது வந்து இது ரெண்டாவது ஸ்கேனு வேலி ஓரத்தில். அதாவது இதில் வந்து பைப் லைன் எதுவும் கீழே கிடையாது. இங்கிட்ட ஒரு 5 அடி 6 அடி கிழக்கு தள்ளி கிடக்கு. இது 29 மீட்டர் 125 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. வடக்கிருந்து தெற்கு நோக்கி வேலியை ஒட்டி. முதல் ஸ்கேனில் 7.5 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். அது 80 மீட்டர் ஆழத்துக்குள்ளேயே ஒரு பாயிண்ட் இருக்குது. இது திசைநூல தட்டார்மடம் மெயின் ரோடு.
தண்ணி தண்ணி பார்க்கணும்.
முன்னாடி 30 ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் இங்கே நான் வாட்டர் போர்டுக்காக போர்வெல் போடும்போது 80 to 100 அடிக்குள்ளே எங்கே போட்டாலும் தண்ணி வந்துடும். ஏன்னா பொதுவாக இங்கே 70 to 100 அடி மேலே வாட்டர் லெவல் இருக்கும். இப்போ எல்லாம் வாட்டர் லெவல் கீழே போயிடுச்சு. ஏன்னா முன்னாடி தென்னை மரம் மட்டும் இருக்கும் எல்லா இடத்துலையும். இப்போ முருங்கை சாகுபடினா அதிகமாயிட்டு அதிகமான பயன்பாடு. மழையளவுங்கிறது எராட்டிக் ரெயின்ஃபால் தான் அந்த ஏரியா. சாத்தான்குளம் மழை மறைவு பிரதேசம். எவ்வளவு மழை பெஞ்சாலும் இந்த மண்ணை அப்படியே உள்வாங்கிக்கிடும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல அருமையான மணல். இது மண்ணுன்னு சொல்ல முடியாது, மணல்னு சொல்ல முடியாது, தேரி மண் இது. அப்படியே உள்வாங்கிக்கிடும். மழை பெஞ்ச சுவடே தெரியாமல் அது தண்ணி வந்து உள்ளே போயிடும். இந்த தாமிரபரணி வெள்ளை நீரை ஃபுல்லாக இந்த ஏரியாவுக்கு கொண்டு விட்டால் போதும், இந்த ஏரியா ஃபுல்லாக செழிப்பாயிரும். கடம்பங்குளத்துலேருந்து இங்கே ஒரு கால்வாய் வெட்டி இங்கே உள்ள தேரி ஏரியாவில் கொண்டு விட்டால் போதும், தண்ணியெல்லாம் காணாமல் போயிடும். கடம்பங்குளத்தில் எவ்வளோ தண்ணி இருந்தாலும் தண்ணி உள்ளே போகாது. ஏன்னா அது கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை. கடம்பங்குளத்துலேருந்து நாசரத்து தேரி, இங்கே தேரி பானை, தேரி இங்கே தானே இருக்குது. தேரி பானை கேளுமா, இது ஃபுல்லாக தேரி காடு தான். திசை நோக்கி இங்கே அந்த ரெண்டாவது ஸ்கேன் பைப் இல்லாத இடத்துல ரெண்டாவது ஸ்கேன் பார்த்ததில் தண்ணி இருக்கக்கூடிய அறிகுறியே இல்லை. 125 மீட்டர் ஆழமும். அதனால் இது தண்ணி இருக்குன்னு அடையாளம் கொடுத்த இடத்த வேறு டைரக்ஷனை பைப் இல்லாத இடமா பார்த்து குறைவான டிஸ்டன்ஸில் ஸ்கேன் பண்ணி உறுதி பண்ண போகிறேன். இது வேறு ஒரு இடம், புதிதாக வாங்கியிருக்கிற இடம். இது வெர்ஜின் லேண்டு, விவசாயமே நடைபெறலை, பைப் லைன் கிடையாது, போர்வெல் போடல. ஸோ இதில் உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட்டு கிடைக்கும். இது 36 மீட்டர் லென்த்து, 125 மீட்டர் ஆழம். ஸோ எந்த விதமான இடைஞ்சல் டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நீட்டாக இருக்குது இடம். என்ன புதற்காடாக இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம கீழே வந்து போர் போட்டிருக்கக்கூடாது, கிணறு வெட்டிருக்கு மூடி இருக்கக்கூடாது. தெரியாதனமாக நம்ம அதில் பார்த்துட்டோம்னா தப்பான ரிப்போர்ட் வரும். இங்கே கீழே அண்டர்லைன் பைப்பும் கிடையாது இல்லைங்க. ஓகே, சரியான கரெக்டான ரிசல்ட் வரும். இதை மார்க் பண்ணி அடையாளம் பண்ணுறது ரொம்ப அக்யூரேட்டாக பண்ணணும். டேப் இப்போ வளைஞ்சு நனைஞ்சு கிடந்தாலும் பரவாயில்ல, இடம் மார்க் பண்ணும்போது காணும்.
ஒரு ஆளை விட்டு என்கிட்ட ஏன் எதுன்னு கேள்வி கேட்காது.
இது நாலாவது ஸ்கேனில்
க்ளீனாக இருக்கும்.
இந்த 26.5 மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
சுமார் ஒரு சுமாராக தான் இருக்குங்க.
ரொம்ப சுமாரான ஒரு அடையாளம். 60 மீட்ரு தான், 200 அடிக்குள்ளே தான் இந்த பாயிண்ட்டு. அது கீழே ஃபுல்லாக பாறை தான்.
இப்போ விருப்பம் அதான் பார்ப்போங்காங்க. போகிற இது அந்த கிடக்குது.
இன்னும் அளக்கிறது ஒன்று கூட இருக்கணும். அங்கே அந்த இது
அதை பெட்டி நிழல் வைமா.
ஏன் அந்த பொலியை எவனுமே
இது ஆறாவது ஸ்கேனு.
ஒரு பொலிக்கு ஒரு அத்தாச்சி வேணும்ல.
இது அஞ்சாவது ஸ்கேனோ?
இது அஞ்சாவது.
இடத்தினுடைய மத்திய பகுதி. இது புதுசாக வாங்கின இடத்தினுடைய மத்திய பகுதியில் பார்க்கும். மேற்கு ஓரத்தில் பார்த்தாச்சு. அதில் சுமாரான ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இப்போ மத்தியில் பார்க்க போகிறோம். அதோட நல்ல பாயிண்டாக அமைஞ்சால் இதோட விட்டுடலாம். அதே 125 மீட்டர் ஆழம் தான் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த முருங்கைக்கெல்லாம் தண்ணி இங்கேருந்து வருது.
அந்த கிணறு கிடக்கு.
கிணறு ஆழம், கிணறு ஆழம் 100 அடி இருக்குமே.
எவ்வளோ நம்ம உள்ளே போகல.
கிணறு ஆழமா?
150 அடி இருக்கும் குறைஞ்சது.
அதான் நீர் மட்டுமே 80 அடி கீழே தான் இருக்குது. அதான் கேட்க 200 அடிலாம் கிணறு வெட்டியிருக்காங்களா? 150 அடி
ரொம்ப ஆழம். அதெல்லாம் கிடக்கு கரெக்டாக.
ஆனால் அங்கே தான் நடக்குது கிழக்கு.
பார்த்தீங்களா? இது வேறு ஒரு பகுதி. இது ஆறாவது ஸ்கேனு. அது இடம் வந்து துண்டு துண்டாக வச்சுருக்காங்க. ஆறாவது ஸ்கேன் 45 மீட்டர் லென்த்து, 125 மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. வடக்கிருந்து தெற்கு நோக்கி. அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 60 மீட்டரில் ஒரு நல்ல ஈல்டு வர மாதிரி ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அதுதான் ஃபஸ்ட்டு பொருள் போட சொல்லியிருக்கேன். இது அஞ்சாவது ஸ்கேனை விட பெட்டராக வருதா இல்லையாங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு தெரியும். இந்த ஆறாவது ஸ்கேனில் 9.95 மீட்டர் டிஸ்டன்ஸில் அங்கேருந்து இங்கே அடையாளம் வச்சுருக்கோம். ஒரு ஆழத்தில் 80 மீட்டர் ஆழத்தில் ஒரு ரொம்ப சுமாரான பிரேக், நீண்ட பிரேக் இல்லை, ஆனால் ஆழத்தில் கிடக்கு. டப்பா சுற்றிடலாமா தம்பி? டப்பா சுற்றிடுமா? அப்படியா? இது ஆறாவது ஸ்கேன் முடிவு. 40 மீட்டர்லேருந்து இது தெற்க நோக்கி ஏழாவது ஸ்கேன். அங்கே ஆறாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 80 மீட்டர் ஆழம். 80 மீட்டர் ஆழத்தில் ஒரு பிரேக்கு காணப்படுது. பாறை, கடின பாறை முறிஞ்சு ஒரு பிரேக் வருது. அது கொஞ்சம் சுமாரான பிரேக்கு. கொஞ்சம் நல்ல பிரேக்காக இருந்தால் நல்லா தண்ணி வந்துடும். 2 இன்ச்சுக்கு மேலே தண்ணி வந்துடும். இந்த ஏழாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டையும் அதையும் கம்பேர் பண்ணி எது பெஸ்ட்டோ அதில் போர்வெல் போட்டுடலாம்.
ஏழாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம், ஒரு நீண்ட ப்ளூ கலரு மேகக்கூட்டம் மாதிரி கோடு. அதில் ஒரு இடம் மட்டும் ஒரு 2 மீட்டர் அகலத்துக்கு கரும்புழு கிடக்கு, 60 மீட்டர் ஆழத்துக்குள்ளே. இது எட்டாவது ஸ்கேனுக்கு மீட்ரு போட்டு வச்சுருக்கு. அவங்க பார்க்க சொன்னால் பார்க்கணும். இது எட்டாவது ஸ்கேன், ஃபைனல் ஸ்கேன். இடம் வந்து இதோட 40 மீட்டரோட அவங்க இடம் முடியுது. இப்போ ஏழாவது ஸ்கேனுடைய 40 மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி இங்கே அது கண்டினியூ ஆகுதா இல்லையான்னு இந்த எட்டாவது ஸ்கேனில் தெரிஞ்சிடும். இங்கே ஆய்வு பண்ணி இதோட எட்டாவது ஸ்கேனோட முடியுது. இது வரைக்கும் ஏழாவது ஸ்கேன் அடையாளம் வச்சுருக்கோம், ஆறாவது ஸ்கேனில் அடையாளம் வச்சுருக்கோம், அஞ்சாவது ஸ்கேன் அடையாளம் வச்சுருக்கோம். நாலாவது ஸ்கேனோட அடையாளம் ரொம்ப சுமார் தான். அங்கே மொதல் பார்த்த ஏரியாவில் ஒன்றாவது ஸ்கேனில் அடையாளம் வச்சுருக்கோம், ரெண்டாவது ஸ்கேனில் அடையாளம் இல்லை, மூணாவது ஸ்கேனில் அடையாளம் வச்சுருக்கோம். மூணாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இதில் எது பெஸ்ட்டு கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு அதை ஃபஸ்ட்டு போட்டுற வேண்டியதான். இங்கே மேக்ஸிமம் இப்போது உள்ள ஆய்வு பணிப்படி 300 அடிக்குள்ளேயே தண்ணி, அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த எட்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் அங்கே 40 மீட்ரு ஏழாவது ஸ்கேன் முடிவில் இப்போ ஆரம்பித்ததில் 4.5 மீட்டர், அதாவது 5.5 மீட்டருக்குள்ளே ஒரு பாயிண்ட் அமையுது. ஸோ அதனுடைய தொடர்ச்சி 40 மீட்டரில் அடையாளம் வச்சது, அதனுடைய தொடர்ச்சி இன்னும் ஒரு 5.5 6 மீட்டர் வரைக்கும் அதனுடைய தொடர்ச்சி இங்கே இருக்குது. இதில் பெஸ்ட் இடமா 4.5 மீட்டரை செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அங்கே உள்ள 40 மீட்டரா அது 4.5 மீட்டராங்கிறத முடிவு பண்ணி சொல்லிடலாம். இதில் நிச்சயம் தண்ணி வரக்கூடிய இடம். ஸோ 40 மீட்ரு எண்டில் தண்ணி உள்ள இடம் அடையாளம். அதை எட்டாவது ஸ்கேனில் 40 மீட்டர் தான் ஆரம்பித்ததில் கரெக்டாக அதனுடைய தொடர்ச்சியாக இங்கே ஒரு 6 மீட்டர் லென்த் வரைக்கும் தண்ணி இருக்குது. அதிக சென்டர் பாயிண்டில் ஒரு 4.5 மீட்டர் அடையாளம் வச்சுருக்கோம். 200 250 அடிக்குள்ளே இது தண்ணி வர வாய்ப்புள்ள இடம். எட்டாவது ஸ்கேன் முடிவில் வந்து அடையாளம் இது.
இது அடிச்சுட்டா அது பாரு.
முடிவில் இந்த 4.5 மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் அடையாளம் வச்சுருக்கோம்.
இடம் மாதிரி வராது.
அங்கே அந்த 40 மீட்டரில் உள்ள அடையாளத்தில் இல்லைங்க, நீங்கள் தான்.
நிற்கணுமா?
அவங்க நிற்கிறது தான் நான் ஏழாவது ஸ்கேன் முடிவில் 40 மீட்டரில் அடையாளம் வச்ச இடம். ஸோ இது நெடுக எங்கே போட்டாலுமே தண்ணி வரும். இன்னும் இது கடந்து ஒரு 2 மீட்டர் வரைக்கும் இதனுடைய தொடர்ச்சி இருக்குது. ஸோ மிக அகலமான ஒரு வாட்டர் பாடி. இது ரெண்டில் எது பெஸ்ட்டோ அதில் போர் போட போகிறோம் ஃபஸ்ட்டு. இது திரு சாந்தகுமார் அவங்க இடம், வேறு ஒரு பகுதி. இது என்ன ஊர்?
இது வாழத்தூர்.
ஆ,
வாழத்தூர்.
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 வாழைப்பூ.
வாழத்தூர்.
வாழத்தூர்.
THUR.
வாழத்தூர்னு ஒரு ஊர். இது பக்கத்தில் இருக்கிற ஊர் சாத்தான்குளமா வேறு?
கோலையர்புரம்.
பழைய போளையார்புரம்.
கோலையர்புரம்.
வேறு வாழத்தூர்.
வாழத்தூர்.
இது பெரிய தாழைங்கிறது 5 கிலோமீட்டர் இருக்குமா? பெரிய தாழை
10 கிலோமீட்டர் வரும். 12
இந்த ரோட்டில் தான் போனேன் ஒரு மாதத்துக்கு முன்னாடி. வெறும் 30 நான் 50 அடிக்கு கீழே போர் போடக்கூடாதுண்ணா, ஏன்னா கடல் தண்ணி உள்ளே வந்துடுவாங்க. 125 மீட்ரு மேக்ஸிமம் டெப்த் வச்சுருக்கு. ஏன்னா இங்கே வாட்டர் லெவல் மேலே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இங்கே கிழக்கு வந்து தருவைங்கிற ஒரு படுகை இருக்குது. சடைநேரி கால்வாயிலேருந்து வரக்கூடிய தண்ணி இங்கே வந்து முடியும்.
இப்போ தண்ணி கிடக்கு.
தண்ணி கிடக்கு. அதனால் நீர்மட்டம் இங்கே மேலே இருக்கும். ஸோ ஒரு ஏரியாவுக்கு ஏரி, குளம், குட்டைங்கிறது எவ்வளோ முக்கியம். நிலத்தடி நீர் ரீசார்ஜிங் ஏஜெண்ட் அவங்க. ஏரி, குளம், குட்டை, ஆறு எல்லாமே. இந்த ஏரியாவில் பெரிய அளவில் குளமே கிடையாது. தேரி ஏரியா, ஆனால் 1-2 குளம் தான் இருக்குது. வெள்ள நீர் கால்வாயை இங்கே கொண்டு வந்து இந்த ஏரியா ஃபுல்லாக பசுமையாக்கலாம். தண்ணி விட்டாச்சுன்னா அவ்வளோ தண்ணி உள்வாங்கிடும். அந்த அளவுக்கு அருமையான மண் வளம் இது. எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரி, ஒரு வருஷத்துக்கு இது 1000 1500 மில்லிமீட்டர் மழை பெஞ்சாலுமே இந்த பூமி உள்வாங்கிடும். இது ஒன்றாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஒரு இன்ச்சுக்குள்ளே தண்ணி வர வாய்ப்பு உள்ள இடம். ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒன்றும் அடையாளம் இல்லை. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இது ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சுக்குள்ளே தண்ணி வரும். இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒன்றும் பெருசாக அடையாளம் இல்லை. அஞ்சாவது ஸ்கேன் ரிப்போர்ட் இதுதான். இதுதான் ஃபஸ்ட்டு போர்வெல் போட பரிந்துரை செஞ்சுருக்கேன். இது ஆறாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒரு பாறை பிரேக் 80 மீட்டரில் நடக்கு. இது ஏழாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, 40 மீட்டரில் ஒரு பாயிண்ட் இருக்குது. அதனுடைய தொடர்ச்சியாக எட்டாவது ஸ்கேனில் அந்த பாயிண்ட் கண்டினியூ ஆகுது. இந்த எட்டாவது ஸ்கேனில் தான் ரெண்டாவதாக போர்வெல் போட பரிந்துரை செஞ்சுருக்கேன். இது திரு சாந்தகுமார் அவருடைய இடத்துல ஆய்வு பணி செஞ்ச ஸ்கேன் ரிப்போர்ட்டு. அங்கே வந்து 25-30 அடிக்குள்ளே தண்ணி இருக்கிறதுனால அது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வரல. ஸோ அவங்க இடத்துல, அதான் திரு சாந்தகுமார் அவங்க இடத்துல நீர்மட்டம் மேலே இருக்குது. 10 அடியிலேருந்து 25-30 அடிக்குள்ளே இருக்குது. அதனுடைய எஃபெக்ட் வந்து நமக்கு ரிப்போர்ட்டில் வரல. கிணறு வெட்டலாம்.